வணக்கம், சுமதி சமையல். இன்றைக்கி பச்சரிசி வச்சு ஒரு உப்புமா செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அந்த அரிசி உப்புமா செய்கிறதுக்கு அரிசி அளந்து போட்டுக்கிறேன். நான் 2 டம்ளர் போட்டுக்கிறேன்ப்பா. இதை மிக்சியில் பொடியாக நுணுக்கிட்டு வந்துடலாம். குருணை பதத்துக்கு நுணுக்கணும், நுணுக்கிட்டு வந்துடலாம். அரிசி அரைச்சிட்டு வந்துட்டேப்பா. இது மாதிரி குருணை பதத்தில் அரைச்சிக்கங்க. நான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். இதில் என்ன மாவு இருக்கும், அந்த மாவை வந்து நம்ம இப்போ சலிச்சுக்கலாம். இந்த மாவை சலிச்சுக்கலாம்ப்பா. இப்படி சலிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, மாவெல்லாம் கொட்டிடும். இது மாதிரி குருணையாக இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க அப்படியே பொங்கல் மாதிரி ஆயிரும். மாவோட போட்டு செஞ்சோம்னா உப்புமா மாதிரி இருக்காது. அதுக்காக சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்களேன், 2 டம்ளர் அரிசியை குருணையாக நுணுக்கிட்டு வந்திருக்கோம்ப்பா. அதுக்கு ஒரு 8 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இது சூடாகட்டும். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன்ப்பா. ஒரு 3 ஸ்பூன் இருக்கும் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் ஒரு 3 மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் போடவும் செம்ம வாசம். கருவேப்பிலை கொஞ்சம் கழுவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம்ப்பா. நல்லா போட்டு வணக்கிக்குவோம். பெரிய வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன்ப்பா, அதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் ரொம்ப வணங்கணும்லாம் தேவையில்ல, ஒரு கண்ணாடி பதம் வந்தாவே போதும். இந்த குருணை நுணுக்கி வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டு வறுத்துக்கலாம். இந்த உப்புமா ஒரு அரிசி உப்புமா ஒரு பெரிய கதை இருக்குக்குண்ணே, அது சொல்கிறேன் பாரு கேள. எங்கள் ஊர்ல எல்லாம் நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருந்து இருக்கையில் பிள்ளைங்கெல்லாம் ஏஜ் அட்டன் பண்ணிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உப்புமா வந்து வீடு தவறாமல் கொடுப்பாங்க. ஒரு 400 வீடு இருக்கும் எங்கள் ஊரில். அந்த 400 வீட்டுக்கும் ஒரு உருண்டை உப்புமாவை பிடிச்சி ஒரு உருண்டை சாயந்தர நேரத்தில் கொண்டு வந்து கொடுப்பாங்க. கொடுத்தாங்கன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும், அந்த வீட்டில் அந்த பாப்பா ஏஜ் வந்துருச்சுன்னு தெரிஞ்சு போயிடும். அதனால் அவன் மாமா வீட்டிலேருந்து செஞ்சு கொண்டுட்டு வந்து இது மாதிரி கொடுப்பாங்க. எங்கள் ஊர் பழக்கம் இருக்குது இது. அந்த ஞாபகம் வந்துருச்சுக்கண்ணே, அதனால் இப்போ அரிசி உப்புமா செய்கிறேன்.
எப்படி செய்கிறேன் என்னான்ட்டு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் இருக்கும். தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கலாம். தேங்காய் திருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். போட்டு வணக்கிக்குவோம். நான் டம்ளர் தண்ணி கொதிய வச்சுருக்கேன்ல, அந்த தண்ணி ஊற்றிக்கலாம்ப்பா. 2 டம்ளர் அரிசிக்கு 8 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்குவோம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். அவ்வளோதான்ப்பா. அந்த குருணை வந்து வேகணும், அதனால் கொஞ்சம் சிம்லேயே வச்சு மூடி வச்சு வேக வைப்போம். மூடி வச்சுக்கலாம். எடுத்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம்ப்பா. முன்னாடியே ஒரு டைம் கிண்டிட்டேன். இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சுருப்போம், இன்னும் நல்லா பொல பொலன்னு ஆகும். லைட்டாக தண்ணி இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சு இதே மாதிரியே மூடி வச்சுருப்போம். இப்போ கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம்ப்பா. நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருப்போம். அவ்வளோதான்ப்பா. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா உதிரியாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள். அவ்வளோதான், இறக்கி வச்சிடலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி வைங்க, சரியாக இருக்கும். அதுக்கு மேலே வச்சிங்கன்னா கொல கொலன்னு போயிடும். கம்மியாக வச்சாலும் வேகாத மாதிரி இருக்கும். அது மாதிரி வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
தம்பி, சாப்பிடலன்னா கண்ணாடி உடஞ்சிரும்.